தமிழ்நாடு முழுவதும் தொன்னூற்றி எட்டு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். மாவட்ட வாரியாக நீக்கப்பட்டவர்களின் பட்டியலை பார்க்கலாம். விழுப்புரத்தில் ஒரு லட்சத்து எண்பத்தி இரண்டாயிரத்து எண்ணூற்று அறுபத்தைந்து வாக்காளர்கள், கள்ளக்குறிச்சியில் எண்பத்து நான்காயிரத்து முன்னூற்று இருபத்து ஒன்பது வாக்காளர்கள், திருப்பூரில் ஐந்து லட்சத்து அறுபத்து மூன்றாயிரத்து எழுநூற்று எண்பத்தைந்து வாக்காளர்கள், ஈரோடு மாவட்டத்தில் மூன்று லட்சத்து இருபத்தைந்தாயிரத்து நானூற்று இருபத்து ஒன்பது வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். கன்னியாகுமரியில் ஒரு லட்சத்து ஐம்பத்து மூன்றாயிரத்து முன்னூற்று எழுபத்து மூன்று வாக்காளர்கள், திருநெல்வேலியில் இரண்டு லட்சத்து பதினாறாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஆறு வாக்காளர்கள், தூத்துக்குடியில் ஒரு லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று இருபத்தி ஏழு வாக்காளர்கள், தென்காசியில் ஒரு லட்சத்து ஐம்பத்து ஓராயிரத்து தொள்ளாயிரத்து இரண்டு வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். மதுரையில் மூன்று லட்சத்து எண்பதாயிரத்து நானூற்று எழுபத்து நான்கு வாக்காளர்கள், தேனியில் ஒரு லட்சத்து இருபத்து ஐந்தாயிரத்து எழுநூற்று முப்பத்து ஒன்பது வாக்காளர்கள், திண்டுக்கல்லில் மூன்று லட்சத்து இருபத்து நான்காயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று நான்கு வாக்காளர்கள், திருச்சியில் மூன்று லட்சத்து முப்பத்து ஓராயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஏழு வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். புதுக்கோட்டையில் ஒரு லட்சத்து முப்பத்தொன்பதாயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஏழு வாக்காளர்கள், கடலூரில் இரண்டு லட்சத்து நாற்பத்து ஆறாயிரத்து எண்ணூற்று பதினெட்டு வாக்காளர்கள், தஞ்சாவூரில் இரண்டு லட்சத்து ஆறாயிரத்து ஐநூற்று மூன்று வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். அரியலூரில் இருபத்து நான்காயிரத்து இருநூற்று அறுபத்தி எட்டு வாக்காளர்கள், கரூரில் எழுபத்து ஒன்பதாயிரத்து அறுநூற்று தொண்ணூறு வாக்காளர்கள், ஈரோட்டில் மூன்று லட்சத்து இருபத்தைந்தாயிரத்து நானூற்று இருபத்தி ஒன்பது வாக்காளர்கள், நாமக்கல்லில் ஒரு லட்சத்து தொன்னூற்று மூன்றாயிரம் வாக்காளர்கள், சேலத்தில் மூன்று லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரத்து நானூற்று இருபத்தி இரண்டு வாக்காளர்கள், கிருஷ்ணகிரியில் ஒரு லட்சத்து எழுபத்து நான்காயிரத்து ஐநூற்று நாற்பத்தி ஒன்பது வாக்காளர்கள், தருமபுரியில் எண்பத்து ஓர் லட்சத்து ஐநூற்று பதினைந்து வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். வேலூரில் இரண்டு லட்சத்து பதினைந்தாயிரத்து இருபத்தைந்து வாக்காளர்கள், ராணிப்பேட்டையில் ஒரு லட்சத்து நாற்பத்தைந்தாயிரத்து நூற்று ஐம்பத்தி ஏழு வாக்காளர்கள், திருப்பத்தூரில் ஒரு லட்சத்து பதினாறாயிரத்து எழுநூற்று முப்பத்தி ஏழு வாக்காளர்கள், திருவண்ணாமலையில் இரண்டு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து நூற்று அறுபத்தி இரண்டு வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர்.